குதிரை மாப்பிள்ள. நான் என்ன பண்றேன், இங்கிருந்து குதிக்கிறேன்.
குதிக்க போறீங்களா?
ஆமா, சரி, இங்க இருந்தா குதிக்கலாம்ல. ஓகே, குதிக்கலாமா? ம். நேற்று அப்பாவை பார்த்துட்டு தான் வந்தேன்.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play.
என்னடா இதுக்கே வலிக்குது காது. ஓ, 2 நாள் வந்தா சரியாயிடுமா? நான் என்ன ஹாஸ்பிட்டலுக்கு வரேன்? பழகுருக்கு இல்ல சொல்லும். எனக்கு ஜவ்வு கிழிஞ்சிருக்கு மூணு வாட்டி நாலு வாட்டி. இப்போ நான் அடியாளத்துக்கு போனாலும் கிழிஞ்சிரும். இப்போ என்னடா மாப்பிள்ள ப்ராக்டிஸ் பண்ண போறோம்?
மூச்சு பயிற்சி.
மூச்சு பயிற்சி. ஆக்சுவலி வந்து மூச்சு பயிற்சி எப்படி பண்ணணும்னாங்க, ஃபர்ஸ்ட் வந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படின்னு உள்ள போவாங்க.
மூக்கில் பண்ணுவோம்.
அப்படி போகக்கூடாது. ஃபர்ஸ்ட் வந்து கேஷுவலாக,
ரிலாக்ஸா.
அதுக்கப்புறம் லைட்டாக மூச்சு இழுத்து ஹோல்ட் பண்ணால் போதும். நம்மளாம் பண்ணலாமா? பார்த்தீங்களா, கொஞ்ச நேரம் தான் ஹோல்ட், கொஞ்ச நேரம் தான் வந்து உள்ள மூச்சு என்னால் பிடிக்க முடியுது. ஆனால் பயப்படல. இவன் பாருங்களேன், எவ்வளோ நேரம் மூச்சு பிடிச்சிக்கிட்டே இருக்கா பார்த்தீங்களா? இவ்வளோ வந்துட்டு போனான்டா, ஆனாலுமே சூப்பராக தாங்குவான்டா, செம்மையாக மூச்சு தாங்குவான்.
அவன் இடையில 4 டைம் வந்து போன உனக்கு தெரியல.
ஏன் உங்களை டக்குன்னு வந்துட்டேன் நான் பட்டேன் தான் வந்துடும்.
வாங்க practice.
Practice makes man perfect.
அது உங்களுக்கு சொல்ல தேவையில்லை.
இது நீயும் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஆமா.
சரி மாப்பிள்ள, அவன் ஏதோ என்ன புகழ்றான், உடனே நீ இதை சொல்ல வேணாங்கிறான்.
அப்படியே உள்ள போயிடுங்க.
ஸோ தம்பி வந்து சூப்பராக நீச்சல் அடிப்பான்னு சொன்னேன். ஸோ எந்த அளவுக்கு அடிப்பான்னு சொல்லி உங்களுக்கு ப்ரூவ் பண்ற விதமா இப்போ தம்பியை வந்து பண்ண அடியில் அனுப்ப போறேன். அடியில் போய் கல்லோ மண்ணும் எடுத்துட்டு வருவோம், கேமரா பிடிச்சிக்கிட்டே. இது வந்து பயங்கரமான பழங்காலத்து கிணறு. ஸோ ரொம்ப ஆழங்க. அப்படியாச்சும் தூள் கிளப்புந்தா அப்போ நீ ஒரு வாட்டி உன்னை காட்டு, ஒரு வாட்டி அவனை காட்டு.
மேலதான்டா மைக் இருக்கு வெண்ண.
வந்துட்டான்.
ஏய் அடிச்சு கொன்றுவேன்டா உன்னை மவனே.
அவன் எங்க எடுத்திருப்பான், எந்த மண்ணை எடுத்திருப்பான் எல்லாம் எனக்கு தெரியும்.
இங்க வா, இங்க பாருடா.
அவன் மூஞ்ச காமிச்சிக்க மாட்டான் அந்த டைம்ல, திருப்பி இருப்பான்.
டேய் என்னடா அப்ப இவன் டம்மியா? இவனை நம்பி நான் வேற பெரிய.
இப்ப டம்மி ஆயிட்டான்.
ஆக்சுவலி TTF இப்ப வந்து உள்நீச்சல்லே வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து அந்த எண்டுக்கு போக போறோம். ஐயோ பழக்க தோஷத்துல ஒருத்தன். நம்ம கிணத்துல குளிக்கிறவங்க கிட்ட எல்லாம் சொல்லுவாங்க, ஏ உன்னை போட்டு அமைக்கிறவன்டான்னு. அதுக்கு மீனிங் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம குளிச்சுட்டு இருக்கும்போது வந்து பார்த்தா நம்ம தண்ணியில போட்டு எல்லாரும் ஏறி நின்றுவானுங்க. அப்புறம் கையை வச்சு அழுத்தம் நம்ம உள்ள போயிடுவோம். அதை பார்த்து எல்லாருமே பயப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம தம்பி யாரு, நம்ம லோகேஷை வந்து பண்ண எல்லாரும் போட்டு அமுத்த போறாங்க. அதை நான் உங்களுக்கு கேப்சர் பண்ணி காட்டுறேன்.
கொலை பண்ண முயன்ற
நமக்குள்ள செம்மையா சின்ன வயசுலேருந்து இந்த அழுத்துறதுனாலே கொஞ்சம் பயம். அதனால இப்போ நான் அழுத்து வாங்க போறேன். இருடா, அது உனக்காக தான் வரேன். யார் அழுத்த போறேன்? நீயா? அப்ப நான் வரேன்.
ஏன் அது ஏன் அப்படி?
அது அப்படிதான்.
அது ஏன் அப்படி? நான் அவ்வளோ அழுத்த மாட்டேன்ல.
ஆனா இப்பவே சொல்றேன்டா, அழுத்துனதுக்கு அப்புறம் கழுத்துல எதுவும் நெரிச்சிடக்கூடாது.
அதுதான் செகண்ட் பிளான்.
இதுதான் இதை விடுற. ஏய் நீங்களாம் வரக்கூடாதுடா.
நான் பின்னாடி வர்றேன்.
மாப்பிள்ளை ஏதாவது ஆச்சுன்னா காப்பாத்து.
ஓகே, அவனை காப்பாத்துறதுக்கே ஒருத்தர் வேணும். எனக்கு போற அப்படி வலிச்சுது அப்பால உள்ள போற போது.
அப்பா ஒரு ஒருத்தங்களுக்கு எல்லாருக்கும் வாய்ப்புண்டு.
சரி, கார்த்தியோட பேர் நான் வர்றேன்.
காலை வச்சுதான் நமக்கு.
உங்களை அனுப்பி விடுறேன் நானு.
ஓகேவா?
சரிங்க.
ஐயோ, கொஞ்ச நேரத்துல கிழிஞ்சிட்டேன்.
இந்த தருணம் நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க சொல்லுங்க? உங்களுக்கு இந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு மிஸ்டர் டிடிஎஃப் வாசன்?
இது ஒரு மாஸ்டர் பிளான். எப்படி போட்டீங்க? கண்ணால போட்டீங்களா இல்ல எல்லாரும் சேர்ந்து போடுறீங்களா?
இது என்னடா ரெண்டு வாட்டி அமுக்குறா? ஏய், ரெண்டு மூணு வாட்டி அமுக்குறானுங்கடா போட்டு.
ஆக்சுவலாக பின்னாடி ஒருத்தர் வராரு, எல்லாரும் டார்கெட் பண்ண போறாங்க.
ஏய், இது எங்களுக்கே தெரியாதடா.
என்ன போட்டு அமுக்காதீங்கடா.
சரி,
யாரு பர்டிகுலர் டார்கெட்டோ?
இப்ப யாரு பர்டிகுலர் டார்கெட்டோ அவங்கள போட்டு நம்ம அடுத்த போறோம்.
ஆமா, ஓகே.
அங்க பாருங்க.
என்ன ரூட் எடுக்க செட்டிங் பண்ணி இட்டுன்னு வந்துக்கிறீங்களா?
திடீர்னு இத்தனை பேர் வந்தீங்க. ஒருத்த காலை பிடிக்கிறா, ஒருத்த கழுத்தை பிடிக்கிறா.
டிடிஎஃப் டைம் ஆச்சுன்னா ஆஃப்டர்நூன் 2 o'clock ஆச்சு. வெயில் கொஞ்சமாக தாங்க முன்னாடி அடிச்சிட்டு இருந்துச்சு. இப்போ மழை அடிச்சு புழங்க ஆரம்பிச்சிச்சு. அதாவது இதுதான் ஸ்டார்டிங். இதுக்கப்புறம் போக போக பயங்கரமாக வருங்க. அடா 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 அடா. நான் அப்பவே சொன்ன வித்யா கிட்ட, டேய் நான் துண்டு எடுத்துட்டு வரேன்.